பாரதி சீரியல் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனோ வந்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்க அக்கா கிட்ட வந்து பாரதி கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம மாமா வந்து இப்படி நம்மளை பார்த்து இப்படி சந்தேகப்பட்டுட்டாரு, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த financer தான். நம்ம கொடுக்காத பணத்தை ஆதி கிட்ட வந்து கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காருல்ல, அந்த financer வந்து மாற்றி பேசினதுனால தான் வந்து இவ்வளோ குழப்பமும் வந்திருக்கு. மொதல் வேலையாக அவர் வீட்டுக்கு போய் நம்ம என்ன ஏதுன்னு கேட்டால் தான் எல்லா விஷயங்களும் நமக்கு புரிய வரும் அப்படின்னு சொன்னோன்னா, மனோ வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து கிளம்பி பாரதியோட வந்து போயிட்டுருக்காங்க. ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு, அக்கா இங்கே காசு கொஞ்சம் நமக்கு வர வேண்டியது இருக்குது, ஆர்டருக்கு கொடுத்தது, நான் அதை போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசு வாங்கலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயம் பார்த்தா இங்கே ஒரு பொண்ணு வந்து ரோட்டில் வந்து பந்தை வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லி, அந்த பொண்ணோட அம்மா வந்து போகாதடி நில்லு அப்படின்னு சொல்லி வந்து பின்னாடியே வந்து வேகமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக அந்த குட்டி பொண்ணு வந்து பாலை எடுக்கிறப்ப வந்து லேசாக அந்த பக்கமாக வந்த வண்டி வந்து லேசாக இடிச்சிருது. இடித்தோடனே இவங்க அசந்து விழுந்துடுறாங்க. தன்னை பொண்ணோட வந்து இப்படி வந்து கஷ்டப்படுறாளே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த அம்மாவும் வந்து அதிர்ச்சியாகி அங்கேயே விழுந்துடுறாங்கன்னே சொல்லிடலாம். உடனே மனோவும் சரி ரெண்டு பேரும் பாரதி ரெண்டு பேரும் அவங்க வந்து அழைச்சிட்டு போய் வந்து முதல் உதவி பண்ணுறதுக்காக இங்கே வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வந்தோடனே கேட்குறாங்க வெள்ளைக்கோட்டுக்காரங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இந்த மாதிரி வந்து நடந்த விஷயத்த சொன்னோன்னே, சரி நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, இருங்க நான் என்னென்னு பார்க்குறேன், ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, அவங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க பர்ஸை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே மருத்துவர் கொடுத்தோன்னே அந்த பர்ஸை வந்து பிரிச்சுட்டு அதில் உள்ள ஃபோன் நம்பரை வந்து பார்த்தா கடைசியில் வந்து சொல்லுமா என்ன விஷயம், யார் நீங்கள் அப்படிங்கிறப்ப, இல்லை இல்லை உங்கள் ஒய்ஃபும் உங்கள் பொண்ணு ரெண்டு பேரையும் நாங்கள் தான் வந்து காப்பாற்றி இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கோம், நீங்கள் கொஞ்சம் உடனே வர்றீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேகமாக வராரு. பார்த்தா வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த financer தான் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீங்கள் என்னாச்சு, என்ன ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படிங்கிறப்ப, பாரதி நீ தான் என்கிட்ட பேசுனியா, என் ஒய்ஃபும் என் குழந்தை எப்படி இருக்காங்க அப்படிங்கிறப்ப, சார் இப்போ பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து நல்ல நேரத்தில் கரெக்டாக வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறப்ப உடனே கையெடுத்து கும்பிட்றாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் financer வந்து என்னை மன்னிச்சிருமா, உனக்காக வந்து நான் எவ்வளவோ கஷ்டம் கொடுத்துருக்கேன், அப்படி இருந்தும் நீ வந்து எனக்காக வந்து என் குடும்பத்தை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கல, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து மனோ கேட்குறாங்க, சார் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, எல்லா குழப்பத்துக்கு காரணம் நீங்கள் தான் சார், உங்களை வீட்டுக்கு போய் உங்ககிட்ட என்ன ஏதுன்னு கேட்கறதுக்காக தான் வந்தோம், நாங்கள் கொடுக்காத பணத்தை நீங்கள் கொடுத்தேன்னு சொன்ன இப்போ தேவையில்லாத பழியை சுமந்துக்கிட்டு நாங்கள் நிற்கிற மாதிரி ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏம்மா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் எதுவுமே வந்து வேணும்ன்ட்டு சொல்லலை அப்படின்னு சொல்லி இந்த financer வந்து சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகிறாங்கன்னே சொல்லலாம். பாரதியும் சரி மனோவும், என்ன சொல்கிறீங்க, நான் என்னை வந்து இந்த மாதிரி சொல்ல சொன்னாங்க அப்படிங்கிறன்னு சொல்லி சொன்னோன்னே யார் சொல்ல சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே வேறு யாரும் கிடையாது, மித்ராவோட அண்ணன் தான் சொல்ல சொன்னாங்க. ரெண்டு பேரும் என்னை பார்க்க வந்துட்டு நீங்கள் எனக்காக ஒரு உதவி செய்யணும், என்னோடய தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும், தேவையில்லாமல் இவ இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் சொல்ல போகிற ஒரு பொய்யினால வந்து எங்கள் குடும்பமே வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி நீயும் வந்து நான் கே கொடுத்த பணத்தை வந்து நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன்ட்டு என்கிட்ட மாற்றிட்டு வந்து சொன்னையா, உன் மேலே உள்ள கோவத்தில் நான் இப்படி ஒரு முடிவு வந்து எடுத்துகிட்டு வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லிட்டேன், தயவு செஞ்சு என்னை வந்து மன்னிச்சிரு அப்படிங்கிற, பரவாயில்ல இருக்கட்டும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போக சொல்கிறாங்க. சார் இந்த உண்மையை வந்து நீங்கள் ஆதிக்கிட்ட வந்து எப்படியாவது சொல்கிறீங்களா அப்படின்ற மாதிரி, தாராளமாக சொல்கிறேன்ப்பா, எனக்கு இதில் வந்து எந்த ஒரு தயக்கமும் கிடையாது. ஏன்னா நீங்கள் என்னோடய வந்து குடும்பத்தையே வந்து நீங்கள் மீட்டு கொடுத்துருக்கப்ப நான் இதை சொல்லலைன்னா எப்படி சரியாக வராதுல்ல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக ஆதி வந்து கரெக்டாக ஃபைனான்சியரை வந்து அழைச்சிட்டு வராங்க. வந்தோடனே அந்த சமயம் மித்ராவும் சரி அவங்க அண்ணனும் சரி ரெண்டு பேரும் மாடியில் இருக்கிறனால அவங்களுக்கு இங்கே financer வந்து ஆதிக்கிட்ட பேசுகிறது எதுவுமே துளி கூட தெரியாது. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, சார் நான் உங்கள்கிட்ட வந்து தேவையில்லாமல் பொய் சொல்லிட்டேன், பாரதியும் சரி மனோவும் சரி என்கிட்ட வந்து எந்த ஒரு பணத்தையும் வந்து கொடுக்கல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி திடீர்னு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இல்லை இவங்க மேலே வந்து இந்த மாதிரி வந்து பொய் சொல்ல சொல்லி சொல்லியிருந்தாங்க, யார் சொல்லியிருந்தா பழிய போடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யாரும் கிடையாது, நான் சொன்னேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, மித்ராவும் அவங்க அண்ணனும் என்னை தனியாக வந்து பார்த்துட்டு இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க, அதனால் நான் வந்து சரின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறப்ப, ஏன் சார் இப்படி பண்ணீங்க, இப்போ எதுக்காக வந்து சொல்கிறீங்க? இல்லை இந்த பாரதிக்கு எதிராக நான் இவ்வளோ பெரிய விஷயமும் செஞ்சுருந்தும் அவள் வந்து எனக்காக வந்து என் பொண்டாட்டியும் சரி என் குழந்தையும் சரி வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கா, அந்த நல்ல மனசுக்காக நான் வந்து உண்மையை சொல்லலைன்னா வந்து தப்பாயிடும் தம்பி அப்படின்னு சொன்னோம். சரி நீங்கள் கிளம்பி போங்க அப்படின்னு பாரதி வந்து சொல்கிறாங்க. என்ன நீ மாட்டுக்கு வந்து கிளம்பி போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? இந்த பக்கம் வந்து கோவத்தில் வந்து மித்ரா கீழே இறங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் ரெண்டு பேர் பேர் சொல்லியும் கத்துறாங்க. இப்போ ஆதிக்கு என்ன ஆச்சு, எதுக்காக தேவையில்லாமல் கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே கீழே இறங்கி வந்தோன்னே ஃபைனான்சியரை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரெண்டு பேரும் வந்து பயந்து நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே ஆதிக்கிட்ட வந்து கேட்குறாங்க, எதுக்காக வந்து இவர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி, என்ன பாரதி மறுபடியும் தே தொல்லை பண்ணுறாளா அப்படின்னு கேட்குறப்ப, இந்த மாதிரி தேவையில்லாமல் கேவலமாக செய்கிறதுக்கு உங்களுக்கு அவமானமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதி அதிரடியாக ரெண்டு பேரையும் வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க. ஏன் இப்படி ரெண்டு பேரும் வந்து இவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் வந்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சத்தம் போட்டோன்னே உடனே வராங்க. வந்ததுக்கப்புறமா என்ன பாரதி அவர்கிட்ட வந்து தேவையில்லாமல் வந்து மிரட்டி இது மாதிரி வந்து பொய் சொல்ல வச்சுருக்கா, ஆதி நீ இவ சொல்கிறதெல்லாம் வந்து நம்பாத, இவ வந்து என்ன வேணாலும் செய்யக்கூடியவ அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி செமக்கம் வந்துடுது. உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ நாளுக்கு நாள் வந்து நீ ஒவ்வொரு விஷயங்களும் நான் என்னோட தோழி மித்ரா மாதிரியே தெரியல, நீ செய்கிறது எதுவுமே வந்து செயல்பாடு சுத்தமாக எனக்கு நேர் மாறாக நான் நினச்சதை விட நீ மோசமாக தான் இருக்க அப்படிங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக சொல்லிவிட்டு ஆதி வந்து கோவத்தோடு வந்து கிளம்பி மா மாடிக்கு போகிறாங்க. அதோடு வந்து கரெக்டாக அவங்க அம்மா ஃபோட்டோவை எடுத்து பார்க்குறாங்க. அதை எமோஷ்னலாக வந்து அட்டகாசமாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லிடலாம்.